ஹாய் ஹலோ வணக்கம் சப்ஸ்கிரைபர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்பிக்கையோடு நம்மளை பாதுகாப்பாக வச்சுருக்க இயற்கைக்கு நன்றி சொல்லிட்டு வாங்க இன்றைக்கி ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இது என்னென்ன காயெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. உங்ககிட்ட என்னென்ன காய்கள்லாம் இருக்கோ எல்லா காய்களும் வச்சு இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக, அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் கிடைக்கும். உங்களை மாதிரி யார் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலில் ஏராள தாராளமாக இந்த மாதிரி ரெசிபிஸ் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். வாங்க சேனல் இன்ட்ரோ பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம். நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்த்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது என்ன சமையல் என்ன ருசி, ஆஹா!
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் ஆட் பண்ணிக்கலாங்க, உங்ககிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ. இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் பண்ண போகிறோம். ஆனால் ஹெல்த்து ருசியும் வீட்டு ஸ்டைலில் செம்மையாக அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி வெங்காயத்தை தோலெல்லாம் அப்படியே பிரித்து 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 எடுத்து அப்படியே ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாயும் இந்த மாதிரி ஸ்டைலிஷாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஒவ்வொருத்தங்க பார்க்கறதுக்கு டிஷ்ஷு அப்படியே அருமையாக உணவு பார்க்கறதுக்கே நல்லா இருக்கிறப்போ அவங்க அருமையாக ருசித்து ரசித்து சாப்பிட்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி தான் விரும்புவாங்க. அதனால தான் நான் இன்றைக்கி இந்த மாதிரி வெங்காயம் அண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி ஸ்டைலிஷாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, அதே மாதிரி வதங்காமலும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அடுப்பை இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஒரு இதெல்லாம் எடுத்து நீங்கள் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக உங்களுக்கு பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே இது அற்புதமாக கிடைக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். வாங்க இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே இந்த அளவுக்கு வதங்கினது எல்லாத்தையும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயே போதுமானதாக இருக்குங்க உங்களுக்கு சமையலுக்கு. இவ்வளோ எண்ணெய் இருக்கே, நம்ம இந்த வெங்காயம் தக்காளி இதில் வதக்கிட்டோன்னு ஃபீல் பண்ண வேணாம். இதே மாதிரி 4 பல் பூண்டு அண்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீட் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இப்போது இதிலே ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி வந்துட்டு நல்ல பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி நல்ல பழுத்த தக்காளியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி இந்த நம்ம வதக்கி வச்சுருக்க பூண்டு வெங்காயத்தோடு நம்ம இந்த தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நீங்கள் இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக போட்டிங்கனாலும் புளிப்பாக இருக்கும், ரொம்ப கம்மியாக போட்டிங்கனாலும் டேஸ்ட் வராது. அதனால் நல்ல பழுத்த தக்காளியாக ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி கூடயே நம்ம இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் ஏன் போடுறேன்னா, நீங்கள் முதல்ல நம்ம ரெசிபி பார்த்தீங்க இல்லையா, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கு இதுதாங்க ரகசியம். நம்ம எந்த ஒரு கலர் பவுடரும் போடலை.
ஆனாலும் கலர் எப்படி வந்ததுன்னா, இந்த மஞ்சத்தூள் வந்து எண்ணெயிலே போட்டு இந்த தக்காளியோட நல்லா சுருண்டு சுருண்டு வர அளவுக்கு வதக்கக்குள்ள நமக்கு கலர் அட்டகாசமாக கிடைக்கும். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு தேங்காய் அண்டு 2 முந்திரி இதெல்லாம் போட்டு நம்ம இதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், 2 முந்திரி, ஒரே ஒரு டீஸ்பூன் கடலை அதாவது வந்து வறுகடலை போட்டிருக்கேன். சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதிலே இப்போது ஒரே ஒரு டீஸ்பூன் வந்துட்டு கறி மசாலா தூள் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வெங்காயம் தக்காளியோடு நல்லா வதக்கி எடுத்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதிலே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணாதீங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா நுர கட்டி வர அளவுக்கு நல்லா அதிலே நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்து எடுத்துக்கோங்க. கட்டிகள் வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கோம், அதே சமயத்தில் முந்திரி போட்டிருக்கோம். அதனால் முந்திரி பொட்டுக்கடலை நல்லா தண்ணி உறிஞ்சி வரப்போ நல்ல கட்டிகள் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போது இந்த அளவுக்கு கட்டிகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா மேக்னெட் அதாவது வந்து நல்லா கிளறி கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் சூடாகி வந்துடுச்சு. இனிமேல்ட்டு கட்டிகள் விழுன்னு நமக்கு பயம் எதுவும் தேவையில்லை. இப்போது இந்த அளவுக்கு கொதிச்சதில் இன்னும் எவ்வளோ நமக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்திருக்கு. நல்லா சுருண்டு கொதித்து வருங்க. நீங்கள் எதுக்கு இதை யூஸ் பண்ண போகிறீங்கன்னு பார்த்துக்கோங்க. சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க, இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் நல்லாவே இருக்கும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பன்னீர் பிடிக்குன்னா பன்னீரை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு போட்டுருங்க. அப்படி காளான் பிடிக்குன்னா காளானை முதல்ல நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வெஜிடபிளில் தான் பண்ண போகிறேன். அதனால் மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு தோல் நீக்கி வச்சுருக்கேன். அதையும் அதே மாதிரி ஸ்வீட் கார்ன் முத்து சோளத்தையும் நல்லா உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்சு எடுத்ததை இதில் சேர்த்துடலாம். இப்போது இந்த காய்கள்லாம் சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் பச்சை மிளகாய், அதையும் இதிலே நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சுகர் மட்டும் போடுறேன். எதுக்குன்னா நான் இன்றைக்கி சப்பாத்தியோடு செய்ய போகிறேன், அது சாப்பிட போகிறாங்க. குழந்தைங்களுக்கு லைட்டாக சுகர் போட்டு கொடுக்குறப்போ அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்கள் அதிகமாக போட்டுறாதீங்க, அப்புறம் குழம்போட டேஸ்ட்டு வாசமும் மாறிடும். அப்புறம் எங்கள் மேலே கோச்சிக்க கூடாது. லைட்டாக ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு எதுக்குன்னா அந்த ஸ்வீட்னஸ்ஸு அந்த ஒரு அந்த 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 குழம்போட டேஸ்ட்டை அவ்வளோ, அந்த கிரேவியோட டேஸ்ட்டை அவ்வளோ அருமையாக எடுத்து கொடுக்குங்கிறதுனால தான். இப்போது பாருங்கள், டன்டடாய் நம்ம ரெசிபி சூப்பராக கும்முன்னு ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுகளில் உங்களுக்கு என்ன காய்கள் இருக்கோ அந்த மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் பீன்ஸ் வச்சுருந்திங்கன்னா நீங்கள் முதல்ல நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக அருமையாக அட்டகாசமாக கிடைக்கும். ஃபஸ்ட்லேயே போட்டு வதக்கிட்டு நல்லா குழம்பு வைக்கிற மாதிரி வேக வைக்காதீங்க, டேஸ்ட் கம்மியாக தான் கிடைக்கும். இந்த மாதிரி ஈஸியான டிஃப்ரெண்ட்டான அண்ட் குயிக்கான ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையா தெரிஞ்சுக்கணுமா நம்ம சேனலில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் புது புது வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ இல்லை யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு ஹெல்த்தியான அண்டு ஈஸியான குயிக்கான ரெசிபியில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நம்ம சேனலில் இருக்க ரெசிபிஸ் எல்லாத்தையும் பார்த்து நீங்களும் சமைச்சு ஹெல்த்தியாக இருக்க நாங்கள் இறைவனிடம் வேண்டிக்கிறோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி நிறைய காய்கறிகள் சேர்த்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சமைச்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களையும் ஹெல்த்தியாக பார்த்துக்கோங்க. இன்னொரு ரெசிபியில் உங்களை வந்து சந்திக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் சப்பாத்தியோடு தான் இதை ட்ரை பண்ண போகிறோம். நீங்களும் உங்களுக்கு இட்லி தோசைனாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம், இல்லை சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் எதோட காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் உங்களுக்கு என்னென்ன ரெசிபிஸ் வேணுமோ அதையும் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் புது ரெசிபி புது ஸ்டைலில் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து டாட்டா பாய் பாய், நன்றி, வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்போம், இறைவனிடம் வேண்டுகிறோம்.